திராவிட கழகத்துல எவ்வளவு பேர் இருக்கிறாங்க?
ம். ம்.
கோவை ராமகிருஷ்ணனுக்கு என்ன தேவை இருக்கிறது?
அவர் ஒரு பெரியாரின் தொண்டன். அதனால ஒரு ம்.
சரி, நான் இப்படி தமிழரா தெலுங்குறேன், அது சொல்லுங்க.
எங்களுடைய பெரியார் திராவிட கழக தோழர்கள் அவர் தங்கி இருக்கிற இடத்துல போய் கேட்க இருக்கின்றார்கள், செல்ல இருக்கின்றார்கள். எங்கு போனாலும் சீமானை ஆதாரம் தராமல் எந்த இடத்திலும் நுழைய விட மாட்டோம்.
அவர் அவர் பெரியாரை கொண்டாட
அதுதான் சார். சார், இந்த மாதிரி கூறு கட்டவன் நிறைய பேர் இருக்கிறான், கொஞ்சம் பேர் இருக்கிறான்னு வச்சுங்க தமிழ்நாட்டுல.
ம்.
ஏன் இந்த கூறு கட்ட மனுஷர் அங்க போனாரு? இந்த சீமான் வீட்டுல அவ்வளவு தமிழர்கள் இருப்பாங்கன்னு தெரிஞ்சு உங்களுக்கு எவ்வளவு பெரிய துணிச்சல்.
ஐயோ, செந்தமிழ் சீமானா?
சீமான் மனைவி அவங்க அப்பா தேவரு, அவங்க அம்மா தெலுங்கரு, அந்த பிள்ளைக்கு வந்து தெலுங்கு ஒட்டி வருதுன்றீங்க.
ஆமா,
அப்போ உங்க அன்னை உங்க தாய் என்ன என்னவங்க?
நாங்க இங்க பாருங்க.
இருங்க, அந்த நாங்க அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி நாலு அதுக்கு போகாது.
ம்,
Simple question, what is your mother tongue? Sir இப்ப சொல்றான் சார் பண்ணி உங்களை ரெண்டு பேர் வந்து ஜட்ஜ் ஆயிருக்கணும்னா நாங்க போட்ட பிச்சைன்னு, திராவிட இயக்கம் போட்ட பிச்சைன்னு எச்சகலை அப்புறம் எதை கட்டி அடிக்கிறது சார்?
இது ம். ம். ம்.
நாங்க என்ன கதை சொல்லிட்டு இருக்கோம்?
சும்மா கதை சுத்திட்டு சார் அவர்.
நாங்க சொல்ல வர்றோங்க, எங்களுக்கு உண்மை இது.
கட்டு கட்டு பேச சொல்லுங்க சார்.
என்ன என்ன ஆஹ்
சும்மா எவனுக்கே தெரியாதுன்றதுக்காக அங்க நாங்க நூல் நூத்தோம், இங்க பருத்தி எடுத்தோம், இங்க சேலை நெஞ்சோம்.
இதெல்லாம் ரொம்ப ஓவரியா. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஆட்சியில
இப்ப ஏயா பெரியார கூடாது எங்களுக்கு சொருவுறீங்கன்னு கேட்டா
என்னத்தை சொல்லியிருக்கோம்? யாருக்கிட்ட ரொம்ப ஓவரா கொலிக்காதீங்க. எங்க நாங்க திராவிடம் சொல்றதுல உங்களுக்கு எங்க வலிக்குது?
இப்ப இருங்க. ஐயோ,
உங்களுக்கு எங்க வலிக்குது? எங்க ஆட்சி இருக்கு.
நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் அந்த கொடுத்த பிரஸ் மீட்டினுடைய எதிரொலியாக இன்றைய தினம் தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தினுடைய தலைவர் திரு கோவை ராமகிருஷ்ணன் அவர்கள் அவருடைய வீடை வந்து
அவர் யார் சார்? அவரு கோவை ராமகிருஷ்ணன் யாரு?
ம்.
யார் சார் இருந்தாலும்
அவரு ஒரு இயக்கத்தினுடைய தலைவர், ஒரு பெரியாரினுடைய தொண்டர் என்று ம்.
என்ன ஆள் அவரு?
ஆம்பளை ஆளு, ஆம்பளை ஆளு.
என்ன ஆள் என்ன?
ம்.
அதை பார்த்தா தெரியுது,
ம்.
அப்புறம் என்ன என்ன ஆளு?
மேல பார்த்தா தெரியுது.
ம். ம்.
திராவிட கழகத்துல எவ்வளவு பேர் இருக்கிறாங்க?
ம். ம்.
கோவை ராமகிருஷ்ணனுக்கு என்ன தேவை இருக்கிறது?
அவர் ஒரு பெரியாரின் தொண்டன். அதனால ஒரு ம்.
சரி, நான் இப்படி தமிழரா தெலுங்குறேன், அது சொல்லுங்க. சொல்லுங்க.
இல்லை, எனக்கு தெரியல. அவர் என்ன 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 அவர் குடியை சார்ந்தவர், என்ன அவர் இனம் என்று எனக்கு தெரியல.
சரி, தெலுங்கராக இருந்து அதை முற்றுகையிடுவது சரியா?
ம்.
இல்ல தமிழராக இருந்து அதுக்கு விளக்கம் கேட்பதோ இல்ல முற்றுகையிடுவது சரியா?
ம். இல்லை சார், அவர் ஒரு கருத்தை தெரிவிக்கிறார். அந்த கருத்து அவதூறு என்று அவர் அவர் பெரியாரை கொண்டாடக்கூடிய
அதுதான் சார். சார், இந்த மாதிரி கூறு கட்டவன் நிறைய பேர் இருக்கிறான், கொஞ்சம் பேர் இருக்கிறான்னு வச்சுக்கோங்க தமிழ்நாட்டுல.
ம்.
ஏன் இந்த கூறு கட்ட மனுஷர் அங்க போனாரு?
ஆயிரம் பேர் இருக்கிறாங்க சார், ஆயிரம் பேர்ல பல தமிழர்கள் இருக்கிறாங்க.
ம் ம்
அப்படி யாரும் முன்வராத போது ஏன் இவர் போனார்னு நான் கேட்கிறேன்.
ம் இவரு கூடுதலா நம்ம வந்து எதிர்ப்பு எதிர்ப்பு தெரிவிக்கணும் அப்படிங்கிற நோக்கம்.
ஏன் தமிழ்லாம் கம்முக்கிறான், தீக்கால இருக்கிற தமிழ்லாம் கம்முக்கிறான் இப்படி கேட்டா இவருக்கு என்ன தேவை?
ஏய், இப்ப இங்க வந்து என்ன திகால இருக்கக்கூடியவங்க, திராவிட முன்னேற்ற கழகத்துல இருக்கவங்கள தமிழன் தெலுங்கன்னு என்னத்துக்கு நீங்க ஜாதி வாரி பிரிக்கிறீங்க?
ஏங்க Tamil Nadu ல ஒரு தமிழன் வீட்டை ஒரு தெலுங்கன் வந்து முற்றுகையிடறதுக்கு வரான்னா,
நாங்க எல்லாம் ஒரே, நாங்க எல்லாம் ஒரே இனம், திராவிட இனம். நாங்க எல்லாம் திராவிட இனம், நாங்கள் எல்லாம் ஒரே நாடு, ஒரே மக்கள், புரிஞ்சுக்கோங்க.
ஐயா கோவை ராமகிருஷ்ணன் ஐயா காமாட்சி நாயுடு வீட்டை முற்றுகையிட்டோம், இல்ல கலந்து பேசி நம்ம எப்படி போர் வீக்கம் அமைப்போம் அப்படின்னு கூட பேசுறதுக்கு வரட்டும். எப்படி இந்த சீமான் வீட்டுல அவ்வளவு தமிழர்கள் இருப்பாங்கன்னு தெரிஞ்சு உங்களுக்கு எவ்வளவு பெரிய துணிச்சல்.
ஐயோ, செந்தமிழ் சீமானா? ஏங்க உங்க நாக்கு அழுகி போயிடுங்க.
வேற என்ன?
எப்படிங்க செந்தமிழ் சீமானா ஆவாரு?
ஏன் செந்தமிழ் தெலுங்குறாங்க,
அப்புறம் என்ன என்ன பேசுறீங்க? தாய்மொழி என்ன?
தமிழ்
தமிழ். அவருடைய துணைவி யார்? யாரு? அவருடைய புதல்வன் யாரு?
சரி சரி போ அந்த சரி இருக்கட்டும், இருங்க இருங்க சொல்றேன் இருங்க.
என்ன இருக்கட்டும், என்ன சொல்றீங்க?
அவரோட மனைவிக்கு அப்பா அம்மா யாரு? ம் அப்பா சரி, அப்பாவோடது ஒட்டி வருமா அம்மாவோடது ஒட்டி வருமா?
அம்மா தெலுங்கு, அப்பா தேவரு. அம்மாவோட தான் ஒட்டி வரும். அம்மா மொழி தான் தாய்மொழி.
சரி, உங்க அம்மா உங்க உங்க தாய் உங்க தாய்
யாரு தாய்? எங்க தாய் அம்மா தான்.
அதாங்க தாய் தாங்க.
அவர் எந்த இனம்?
எந்த இனம்ங்க?
அவங்க நாயுடுனோ.
நாயுடுன்னா
நாயுடுன்னா என்னன்னா நாயுடு தமிழ் தான்.
தமிழா தெலுங்கா? ஏங்க சீமான் மனைவி அவங்க அப்பா தேவரு, அவங்க அம்மா தெலுங்கரு, அந்த பிள்ளைக்கு வந்து தெலுங்கு ஒட்டி வருதுன்றீங்க.
ஆமா,
அப்போ உங்க அன்னை உங்க தாய் என்ன என்னவங்க?
நாங்க இங்க பாருங்க,
இருங்க, அத நாங்க அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி நாலு அதுக்கு போகாதீங்க. Simple question, what is your mother tongue, what is your mother talking
இல்ல sir, இப்ப ஐயா
mother tongue Tamil தாங்க, புரிஞ்சுக்கோங்க.
language?
இல்ல இப்போ ஐயா எதனால இந்த கேள்வி முன் வச்சிருப்பாரு நான் நினைக்கிறேன் அப்படின்னா, இப்ப திரு சீமான் அவர்களும் சரி, இப்ப நீங்க வந்து இப்போ சுட்டி காட்டினீங்க இல்லையா, சாதி வாரியா இப்போ வந்து இவர் தெ தமிழர் இவர் தெலுங்கர்னு சொல்லி, ஸோ அதனால அவர் பதிலடி கொடுக்கும் விதமா அவர் அப்படி சொல்லிட்டாரா அப்படிங்கிறது மாதிரி.
ஜா ஜா இங்க பாருங்க,
ஏங்க சீமானோட மனைவி வந்து தெலுங்கர்னு சொல்ற காமாட்சி ஐயா அவங்க அம்மாவை தமிழர்ன்றாரு, அவங்க நைனாவை தமிழர்ன்றாரு.
உண்மை அதுதான், பதிலடி தான். ஆமா ஆமா, நாங்கெல்லாம் தமிழ் தான் பேசுவோம்
ஷோ அட பாருங்களா, அதாவது நீங்க பொய் பேசுங்கன்னு தெரியும், முழு பூசணிக்காய் எப்படி? ஆமா ஆமா கரெக்டு தான்.
சார்.
சரி, ஓகே
தெலுங்கு மொழி எங்களுடைய அடிஷனல் லாங்குவேஜ்.
தமிழர்களையே வந்து தமிழர்களையே திராவிடர்கள்னு சொல்லி ஏமாத்தினவங்க தானே நீங்க.
சார். இப்போ
ஆமா,
இதுல சொல்றதுக்கு என்ன இருக்குது
இல்ல சார், இப்போ சீமான் அவர்கள் பேசிய பேச்சுல வந்து சில விஷயங்கள் வந்து அவதூறா பேசியிருக்காருன்னு சொல்லி பிரச்சாரங்கள் முன்னெடுக்கப்படுது, போராட்டங்கள் முன்னெடுக்கப்படுது.
சார்? இப்ப சார் சீமான் வந்துங்க இப்போ அதை பேச வேண்டிய தேவை என்ன அப்படிங்கிறதுல தான் நான் இந்த விஷயத்தை பார்க்குறேன்.
ம்
அவர் பேசினாரு, பேசல, பேசினார். பல ரெக்கார்டு இருக்கு, பல இதழ்களில் வந்தது இருக்கு, அவர் குடியரசுல வந்தது இருக்கு, விடுதலை போட்டிருக்கான், அவரோட ஸ்பீச் இருக்கு, எல்லாமே இருக்குங்க. ஏன் அதை இப்போ கலர வேண்டிய தேவை இருக்குதுன்னா, அந்த மனுஷன் எங்கேயோ இருந்தாரு, போனாரு, நாலு இடத்துல கையை கழுவினாரு, நாற்பது இடத்துல காலை கழுவினாரு, முடிஞ்சு போச்சுங்க. அதை பத்தி யாரும் இப்ப நம்ம வந்து நோண்டி துருவி ஐம்பது நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த கிழமை எங்கெங்க வீடு நுழைஞ்சா தெரியுமா அப்பெல்லாம் யாரும் பேசலைங்க. திரும்ப திரும்ப நீங்க கொண்டாந்து எங்க மேல திணிக்கிறீங்க தெரியுமா அவரை. அவர் நல்லவர், வல்லவர், உங்களுக்கு வாழ்வு அளிச்சவர்னு. அப்போதுதான் அந்த எரிச்சல்ல இருந்து ஏ பழைய ரெக்கார்ட்லாம் இப்படி இருக்குது, ஏன் அந்த மாதிரி பண்ணுகிறீங்கன்னு சொல்ல வேண்டிய சொல்ல வேண்டிய கட்டாயத்துல இருக்கோம்.
கோபத்தினோட வெளிப்பாடுன்றீங்களா?
நீங்க யாரும் எப்பா உங்களுக்கெல்லாம் பெரியார் தாயா, உங்களுக்கெல்லாம் அந்த கிழவன் தாயா அப்படின்னு நீங்க சொல்லாம இருந்தால நாங்க யாரும் அது பேச போறது இல்லைங்க.
ம்.
இது எல்லாமே அவரு அவரோட பேசுறதுல இருந்து இருக்கிறதாங்க.
இல்லை, இப்போ அவரோட உருவ பொம்மை எரி எரிக்கிறதா இருக்கட்டும், இப்போ பதட்டமான சில சூழ்நிலைகள்ல ஈரோடுல கூட இப்போ நடக்குதுங்கிற செய்திகள்லாம் வந்த வண்ணமா இருக்கு. ஸோ இப்படியான ஒரு பேச்சுக்கு அவர் விளக்கக்கூடிய விளக்கம் தரக்கூடிய இடத்துல திரு சீமான் அவர்கள் இருக்கார் இல்லையா?
ஆமா, சான்றதான் இருக்க.
சான்றுகள் தரக்கூடிய இடத்துல.
நீங்க பொது வெளியில போய் சோசியல் மீடியால பாருங்க, அந்த பேச்சு என்னைக்கு பேசினாரு, எங்க பேசினாரு, எந்த பொதுக்கூட்டம், என்ன பேப்பர்ல வந்து இதெல்லாம் டேட் வேற இதை போய் எடுங்களேன்.
ம் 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 இல்லை சார், பேசினவர் தானே சார் அதுக்கு வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி.
சொல்லிட்டாருல்ல, அதான் ஆதாரங்கள் இன்னைக்கு வந்து பொது வெளியில வந்துக்குது, போய் எடுத்துங்க ஏன்றாருல்ல.
ம் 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 ஆனால் கேட்குறாங்க சந்திரன்.
அப்புறம் என்ன சார் அந்த தேவை எங்கிருந்து வருகிறது?
ம் ஸோ முழுக்க முழுக்க இவர்கள் வந்து மடைமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார்கள்.
அதை யாரும் கேட்க மாட்டீங்களா
முழுக்க முழுக்க பெரியார் தமிழர்கள் மீது திணிக்கப்பட்டிருக்கிறார் அப்படின்ற எதிரொலியாகத்தான், ஒரு கோபத்தினுடைய நீச்சயாகத்தான் சீமானோட பேச்சை பார்க்க வேண்டியதா இருக்குன்னு சொல்றீங்க.
சார்? மீண்டும் மீண்டும் கொண்டாந்து திணிக்கிறான் சார்.
சரி, இது ம்
சார் இப்ப சொல்றான் சார் பண்ணி உங்களை ரெண்டு பேர் வந்து ஜட்ஜ் ஆயிருக்கணும்னா நாங்க போட்ட பிச்சைன்னு, திராவிட இயக்கம் போட்ட பிச்சைன்னு எச்சகலை அப்புறம் எதை கட்டி அடிக்கிறது?
ம் ம்
கோவம் வருதா வரலையா?
சரி, இல்லை இப்போ இதுல கூடுதலா இன்னொரு கேள்வி வருது சார். இப்போ அவர் இன்றைய தினம் பிரஸ் மீட்ல ஒரு ஒரு விஷயம் பேசியிருக்காரு. ரெண்டாயிரத்தி அதாவது ஈழ படுகொ படுகொலையின் பொழுது முன்னதாக நான் பிரபாகரன் அவர்களை சந்தித்தேன். சந்தித்ததுக்கு பிறகுதான் வந்து நான் திராவிட அந்த மைண்ட் செட்ல இருந்து நான் வெளியே வந்தேன், தமிழ் தேசிய மைண்ட் செட்டுக்கு நான் அப்போ புகுந்தேன் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாரு.
ஆமா ஆமா.
ஆனால் அதன் பிறகு அவர் ம்
கூடுதலாக இன்னொரு வார்த்தை சொல்றாரு, அதுக்கு முன்னாடி வரைக்கும் நான் முட்டாளா இருந்தேன், மூடனா இருந்தேன், இப்பதான் வரலாறு பற்றி தெளிவுபட்டேன்றாரு.
ம் ஓகே இப்ப தெளிவுபட்டுட்டேன், ஓகே ஓகே தெளிவுபட்டுட்டேன்னு சொல்லியிருக்காரு இல்லையா?
ஆஹ்
ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து அவர் கட்சி நாம் தமிழர் கட்சியிலிருந்து அவர் தலைமை ஒருங்கிணைப்பாளர் ஆனது முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலை சந்திக்கும் வரை அவர் ஒரு பெரியாரை ஒரு ஒரு போற்றுதலுக்குரிய தலைவராகவும் அவர் ஒரு சீர்திருத்தவாதியாகவும் அக்செப்ட் பண்ணிட்டு இருந்தாங்க நாம் தமிழர் கட்சியினர். யாரும் பெருசா விமர்சனம் பண்ணல.
சரி,
சாட்டை துரைமுருகன் போன்றவர்கள்லாம் அவருடைய வீடியோல வீடியோல போட்டாலுமே அது வந்து அவரோட சொந்த கருத்து என்று விளக்கம் கொடுத்து கொடுக்கப்பட்டு வந்துச்சு.
சரி, என்னதான் சொல்ல வரீங்க?
இப்போ இல்ல சார், இப்போ அப்பெல்லாம் வந்து அப்ப பெரியார் வந்து புகுத்தப்பட்டாருன்னு அவருக்கு தெரியலையா? இப்போ வந்து முழுக்க இப்போ ஓப்பனா அடிக்கிறாரு முழுசா. இப்ப முழுசா இப்ப திராவிட சித்தாந்த யாரெல்லாம் தூக்கி போட்டு கொண்டாடினாங்களோ அவங்கள அவ்வளோத்தையும் நான் வந்து எக்ஸ்போஸ் பண்றது, அவங்கள மொத்தமா வீழ்த்துறது தான் இப்ப என்னுடைய வேலைன்றாருல. அப்ப அது அப்போ பதினைந்து ஆண்டு காலம் அவருடைய அந்த பிரபாகரன் சந்தித்தது முதல் இந்த நாடாளுமன்ற தேர்தலை சந்தித்தது வரை பதினைந்து ஆண்டு காலம் வந்து பிரபா பெரியார் அவர்கள் தமிழினத்துக்கு எதிரான பேச்சுக்களை பேசியது அப்ப அதெல்லாம் தெரியலையா அவர் கண்ணுக்கு என்கிற கேள்வி இருக்குல்ல.
இல்லை சார், சார் புரியுது சார். அதாவது சார், சார் தமிழ் தமிழனின் விடுதலை ஒரு பக்கத்துல திராவிடம் இருக்கு, அது ஏதோ அவங்க திராவிட கவனம் ஏமாத்திட்டு போறாங்க, விடுப்பா, நம்ம இந்த தமிழினத்தை மீட்டு கொண்டாந்துருவோம் அப்படின்ற சிந்தனையில பண்றோம் சார். ஆனால் எங்கே போனாலும் அது வந்து முட்டுக்கட்டையாக நிற்கிறது என்கிற போது இந்த கலையை அழிக்காமல் இந்த பயிரை வளர்க்க முடியாது என்ற முடிவுக்கு வந்தாச்சு. அப்படி இருக்கிற போது ஒரே முட்டை அந்த முதல்ல அந்த கலையை எடுத்துருவோம், அதுக்கப்புறம் நம்ம பயிரை பார்த்துக்கலாம், அப்பதான் இது செழிப்பா இருக்கும் நிலைக்கு வந்த பிறகு அதை முழுசா எதிர்க்கிறோம். நான் திரும்ப திரும்ப இன்னொரு வார்த்தை, நீ திணிக்கலாம், நான் அதை பத்தி பேச வேண்டிய அவசியமே இல்லை.
பேசுறதுக்கும் அவசியமே இல்லைன்றீங்க. ஓகே, நீங்க நீங்க இன்னும் பல உங்களுடைய பேட்டிகள்லையும் சொல்லியிருக்கீங்க, சனாதனம் சனாதனம்னு சொல்லி இவங்க பேசுறாங்க, பேசாம அமைதியா இருந்தாலே அது ஒண்ணுமே அது எக்ஸ்போஸ் ஆயிரும், இப்போ அமைதியா இருந்தாலே அது போயிடும், இவங்க அது தூய்மையானது, அது ரொம்ப உன்னதமானதுன்னு சொன்னதுனாலதான் இவங்க வந்து பேச வேண்டிய ஒரு சூழ்நிலை வருதுன்று நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க பாருங்க.
ஆமா,
சரி, ஓகே. திரு காமாட்சி ஐயா, நீங்கள் வலுக்கட்டாயமாக பெரியார் அவர்களை வந்து தமிழர்கள் மத்தியில் திணிக்கிறீங்க, அவர் ஒரு சீர்திருத்தவாதியாக ஓகே நாங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிறோம், பட் ஆனால் எல்லாமே பெரியார் தான், எல்லாமே அவர் இந்த Tamil Nadu ட்டில் வந்து நாங்கள் எந்திரிச்சு நிற்கிறோம், படிக்கிறோம், இல்லை தீண்டாமை ஒழிஞ்சதாக இருக்கட்டும், இப்போ எல்லாத்துக்குமே வந்து பெரியார் தான் காரணம் அப்படின்னு சொல்லும் போது தான் கோபம் வருது. பெரியார் அது அவருக்கு வருகைக்கு முன்னாடியே வந்து எவ்வளவோ எங்களுடைய முன்னோர் முன்னோர்கள் இருக்காங்க, அவர்கள் எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமாக இருட்டடிப்பு செஞ்சுட்டு நீங்க வந்து பெரியாரை முன்னிலைப்படுத்துறது தான் நாம் தமிழர் கட்சியினரும் சரி தமிழ் தேசியவாதிகளுக்கும் சரி ஒரு எரிச்சல் ஊட்டுகிறது. அது அதனுடைய நீட்சியாகத்தான் சீமானோட பேச்சு.
நாங்க நாற்பத்தி ஒன்பதுல திராவிட கழகத்துல இருந்து பிரிஞ்சு வந்து திராவிட முன்னேற்ற கழகம்னு பேரறிஞர் அண்ணா ஆரம்பிச்சார்.
ம் ம் என்ன காரணம்?
அன்றைக்கு எங்களுக்கு என்ன காரணம்னா, திராவிட கழகம் ஓட்டு அரசியல் கிடையாது.
சரி
அது ஒண்ணு சீர்திருத்த கொள்கை மன இதை தான் அவர் நடத்தினார் அவரு.
சரி,
நாங்கள் வந்து
திமுக இருங்க சார், சார்
இல்ல நான் முடிச்சிடறேன்.
நான் நாங்க
ம்
சார் திகாவில இருந்து
வந்து ஓட்டு அரசியல் பண்ணோம்.
ம்
திமுக பிரியும் போது இந்த காரணத்தை சொன்னார்களா?
ஆமா ஆமா,
ஆனா அவர் வந்து தன்னுடைய மணியம்மை அவர்களை வந்து மனம் முடித்ததற்குடைய முக்கியமான ஒரு காரணமா இருந்தது.
அதுவும் ஒரு காரணம்,
ஆ ம் ம்
அதைத்தான் வெளியில சொன்னாங்க.
அதுவும் ஒரு காரணம்.
இல்ல சொல்லப்பட்டது அதுவும். ம்
ஆனால் ஓட்டு அரசியலுக்கு நாங்கள் வேண்டும் அப்படின்னு சொல்லித்தான் எங்க தீர்மானத்தை படிச்சு பாருங்க சார். எங்க தீர்மானம், நாங்க கட்சியை டிக்ளேர் பண்ணும்போது இதே சிந்தாதிரி பேட்டையில அந்த பூங்கால தான் நாங்க கட்சி ஆரம்பிச்சது.
ம்
அந்த கட்சி ஆரம்பிக்கும் போது அன்றைக்கு சொன்னது எங்க தலைவர்கள் எல்லாம் பேசினது.
இல்ல இன்னொரு வார்த்தை சொன்ன, கொட்டும் மழையில் ராபின்சன் பூங்காவில்.
ம்
ஏங்க கொட்டு மழை தான், மழை பெய்யும் போதுதான் அந்த கூட்டம் நடந்துச்சு. அதுல என்ன பெருசா நாங்க என்ன தப்பு
ம்
அன்னைக்கு உளுந்து போனோம்.
பண்ணிட்டோம்? சார் சும்மா இருங்க சார். கலைஞர் ஒண்ணுக்கு போனாரு, மூத்திரம் போனாரு. ஆகையினால நாங்க வந்து அவரை தலைவராக ஏற்றுக்கொண்டு தலைவரே இல்லாமல் பொதுச் செயலாளராக தான் அண்ணா வச்சுட்டு நடத்தினார், காலியாவே வைத்திருந்தார்.
சரி. ஆமா, அண்ணா அவர்கள் வச்சிருந்தாரு, தலைவர் பதவியை காலியா வச்சிருந்தாரு. ம் சரி.
அதன் பின்பு அண்ணா பெரியார்
அதாவது சார்
மரணித்த பிறகு அப்ப கலைஞர் அவர்கள் அண்ணாவினுடைய ஆணைக்கே ஒரு போர் தொடுக்கும் விதமாக அந்த தலைவர் பதவியில கலைஞர் அவர்கள் அமர்த்தப்படுகிறார்.
இல்ல. அப்ப அது என்ன காரணம்னா,
ஆஹ் அப்ப
சார் இது எப்படி தெரியும்
நாவலர் நாவலர் நெடுஞ்செழியனுக்கு ஒரு பொறுப்பு கொடுக்க வேண்டும் அப்படின்னு ஒரு
பெரியார் உயிரோட இருக்காரு. ம்
சார்? இது எப்படி தெரியுமா?
வரும்போது நான் பேசுறேனுங்க, ஏங்க சும்மா இருங்க.
பொண்டாட்டி ஏங்க பொண்டாட்டி எரிச்சு கொண்டுட்டு
ஆஹ்
ம்
ஐயோ என் பொண்டாட்டி சுத்திராலே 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 ஆடுற மாதிரி பெரியார காரி காரி துப்பிட்டு அப்போ இப்ப தூக்கி கொண்டாடுறாங்களாம்.
ம் ம் ம்
ஏன்னா சுமப்பதற்கு இவங்ககிட்ட ஒண்ணும் இல்லை, அந்த செத்த பணம் தான் இருக்குது, அதெல்லாம் தூக்கி வச்சு சுமக்கிறாங்க.
ம்
அண்ணா இறப்புக்கு பின்பு ஆட்சிக்கு யார் வருவதுங்கிற பிரச்சனை கட்சியில வந்தது.
சரி.
அப்ப வரும்போது நாவலரா கலைஞரா அப்படிங்கிற பிரச்சனை வந்துச்சு. அப்ப பிரச்சனை வரும்போது கலைஞருக்கு வந்து இப்ப காம்ப்ரமைஸ் எம்ஜிஆர் தான் பண்றாரு. காம்ப்ரமைஸ் பண்ணும்போது தலைமை பதவி வேணும்னு நாவலர் கேட்கிறாரு. கலைஞர் அதெல்லாம் முடியாது, நான் தலைவராக இருந்துக்கிறேன், அவர் வேணா பொதுச் செயலாளராக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி அன்றையிலிருந்து அவர் பொதுச் செயலாளர் இவர் தலைவராக அன்றைக்கு வந்தாங்க.
ம் சார் எப்படி இருந்தா ஏ சார் எப்படி இவ்வளவு பொறுமையா சொல்ற கதையெல்லாம் கேக்குறீங்க?
அன்றைய முதல் இன்றைக்கு வர, அது அன்று முதல் இன்று வரை இதுதான் உண்மை. இதுல ஒண்ணும் மாற்று கருத்து இல்லை, இதுதான் உண்மை. ஆனால் எங்களுக்கு யாரை தலைவராக சொல்ல வேண்டுமோ அவரை நாங்க சொல்லுகிறோம். அறுபத்தேழுல நாங்க ஆட்சி பொறுப்புக்கு வந்ததுல இருந்து மாறி மாறி இரண்டு திராவிட கட்சிகள் இந்த தேசத்தை, இந்த தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டு இருக்கிறது.
அதிமுக திராவிட கட்சிலாம் சொல்லாதீங்க.
அதெல்லாம் நீங்க சொல்றதுக்கு யாருங்க? அது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் அது பேரு.
ஆனா ஒரு எழுத்து கூட பின்ன அதுல இருந்து பிரியுதுன்னா விஷயம்தான்.
அத சும்மா இருங்க சார், அதெல்லாம் சும்மா இருங்க.
இல்ல நீங்க வந்து இல்ல இதுல ஒரு சின்ன கிளாரிபிகேஷன். இது எம்ஜிஆர் அவரோட ஆட்சியா இருக்கட்டும், எம் ஜெயலலிதா அம்மையாரோட ஆட்சியா இருக்கட்டும், இதை கழித்து எடப்பாடியார் ஆட்சி நீங்க அந்நியப்படுத்தி சொல்றீங்களா இல்ல ஒட்டுமொத்தமா சொல்றீங்களா?
சார் எம்ஜிஆருக்கு திராவிடத்து மாதிரிலாம் பெரிய நாட்டம்லாம் இல்லை சார்.
ம்
அது திமுகல இருந்து பிரிஞ்சாங்க, ஒரு எழுத்தை குறைக்கணும் கூட்டணும், பெரும்பாலும் கூட்டுவாங்க. இப்ப திமுக இருந்து பிரிஞ்சுது, மானூர் எழுத்தை கூட்டினாங்க மணவாடு திமுகன்னு. அந்த மாதிரிதான் ஒரு எழுத்தை கூட்டினாரு. அது
அதாவது இதெல்லாம் வழிபோக்கன் பேசுற பேச்சு.
இல்ல இது சார் சொல்ற விஷயமும் இல்ல
ஒரு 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 டிபேட்ல ஒரு உக்காந்துகிட்டு ஒரு கட்சியினுடைய தலைவர் பேசுற பேச்சாயாது.
இல்ல ஆமா சார், இல்ல சார், இல்ல இன்னொரு விஷயம் இல்ல சார்
என்ன வேற என்ன இது என்ன
என்ன
சொன்னது ஃபேக்டா தான் இருக்கு.
மணவாடுன்னு அவர்
ஃபேக்ட்?
இல்ல நான் ஏன் ஏன் சொல்றேன் அப்படின்னா, இன்னும் சொல்ல போனா என்ன சொல்றாங்க அப்படின்னா, திமுக தான் திராவிடத்தை சித்தாந்த ரீதியில வலுவான கட்சி, அண்ணா திமுக தயவு செஞ்சு திராவிடங்கிற அந்த கல் ஐடியாலஜிக்குள்ள கொண்டு வராதங்கன்னு சொல்லி நான் சொல்லல, சுபவீ உட்பட பல திராவிடர் கழகத்தினரே வந்து பேசுனதை பார்க்கிறோம்.
கொடுத்தது மணவாடு.
ஆனா அவர்களே வந்து ஆஹ் தொண்ணூத்தி ஒண்ணுல இருந்து தொண்ணூத்தி எட்டு வரைக்கும் நம்முடைய அம்மையார் ஜெயலலிதாவுக்கு தான் வந்து அவங்க நற்சான்றிதழ் கொடுத்து அவங்களுக்கு ஆதரவா இருந்தாங்கன்னு குறிப்பிடத்தக்க விஷயம்.
இங்க பாருங்க,
அப்ப திராவிடம்னா அந்த பார்ப்பனர்னு வந்துருவாங்களா?
தான்ப்பா இங்க பாரு, அன்றைக்கு திராவிட கழகமும்
ம்
இருங்க,
அந்த பீரியட்ல
ம்
திராவிடம்னா பார்ப்பனர்னு உள்ள வந்துருவாங்களா?
இல்ல, அது அண்ணா அவர்கள் சொன்ன திராவிடம் என்பது வேறு, பெரியார் அவர்கள் திராவிடம் சொன்னது என்பது வேறு.
இல்ல இல்ல, இப்ப திராவிட ஆட்சின்றதுல ஜெயலலிதா அம்மா ஜெயலலிதா அம்மாவின் ஆட்சி என்ன சொல்ல வராங்க?
ம்
அவர் அதாங்க, மனிதனில் ஏற்றத்தாழ்வு சனாதானம் இல்லாமல் வரக்கூடிய பார்ப்பனர்களை நாங்கள் சேர்த்து வைத்துக் கொள்வோம். ஆஹ் அம்மா கிட்ட இல்ல, அம்மா கிட்ட இல்லாதனாலதான் அந்த அம்மா யாரை எடுப்பா வச்சிருந்துச்சு, ஒரு தேவர் இன பெண்ணை தான் அவர் வச்சுக்கிட்டு இருந்தாங்க, புரிஞ்சுக்கோங்க.
அம்மா கிட்ட இல்லையா அது? ஓ,
ஆகையினால என்ன
அட பாவிங்களா, உங்களுக்கு தேவைன்னா அநியாயத்துக்கு இப்படி புழுவுறீங்களே.
என்ன புழுகுறோம் என்ன புழுகுறோம்? உண்மையை பேச விடுங்க, ஏங்க மறைக்கிறீங்க?
ஜெய ஜெயலலிதா அம்மையா இருக்கும்போது அந்த அம்மாவை எப்படி எப்படிலாம் கண்டமேனிக்கு பேசுறீங்க.
ஆஹ் என்ன கண்டமேனிக்கு பேசிட்டோம் அப்படியெல்லாம் சொல்லாதீங்க.
இன்னைக்கு என்னமோ செத்த பிறகு ஐயோ அந்த அம்மாவும் எங்களோட
இல்ல நீங்க வந்திருக்கு பாயிண்ட்
அதாவது நாங்க என்ன கதை சொல்லிட்டு இருக்கோம், நாங்க சொல்ல வர்றோங்க, எங்களோட உண்மை
சார் சும்மா கதை சுத்திட்டுக்கிறார் சார் அவர்.
அவரோட பதிவு செஞ்சுட்டு அவங்க
இது.
கட்டு கட்டு பேச சொல்லுங்க சார்.
என்ன என்ன ஆஹ்
சும்மா எவனுக்கும் தெரியாதுன்றதுக்காக அங்க நாங்க நூல் நூத்தோம், இங்க பருத்தி எடுத்தோம், இங்க சேலை நெஞ்சோம், இங்க மானத்தை இங்க மானத்தை மறைக்க கொடுத்தோம்.
இதெல்லாம் ரொம்ப ஓவரியா, இவர் பேசுறது ரொம்ப ஓவர்.
இதெல்லாம் ஒரு பேச்சா சார்?
என்ன பேச்சு ஏங்க? புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஆட்சியில
இப்ப ஏயா பெரியார கூட்டாந்து எங்களுக்கு சொருவுறீங்கன்னு கேட்டா
என்னத்தை சொல்லியிருக்கோம்? யாருக்கிட்ட உங்க வீட்டுல பெரியார் கொடியை ஏத்தியா பெரியார் படத்தை வை நான் வந்து சொன்னேன் நான் உங்கள்கிட்ட? இல்ல உங்கள்கிட்ட எங்க தலைவர் சொன்னாரா?
வேற என்ன? உங்களை ரெண்டு பேரும் ஒரு ரெண்டு மூணு பேர் ஜட்ஜ் ஆகுதுன்னா நான் திராவிட இயக்கம் பண்ற பிச்சை இருந்தீங்களா?
யாருங்க சொன்னா?
அப்ப செருப்பை கட்டி அடித்தல உங்களை
சும்மா அது ஏங்க அதை அங்க பாருங்க, அது வந்து சொன்னாருன்னா அது அது இங்க பாருங்க, சொன்னது நாங்க சொல்லல, எங்க தலைவர் சொல்லல.
சொன்னவன ஆஹ்
அதோ ஒருத்தர் ஏதோ ஒரு இதுல சொல்லிட்டாரு.
அந்த திமுக இல்லையா?
அவர் திமுக தான், அவரு ஏதோ ஒரு இதுல அமைப்பு சொல்லிட்டாரு.
என்னதான் அமைப்பு?
என்ன என்ன அதெல்லாம் நீங்க பண்ணுவீங்க சும்மா.
வாயில செருப்பு கவ ஒண்ணும்
இங்க பாருங்க, நாங்க ஒன்னரை கோடி தொண்டர்கள் உள்ள கட்சி.
இல்ல இல்ல சார்,
நீங்க இந்த மாதிரி எல்லாம் பேசுனீங்கன்னா மூட்டை பூச்சி நசுக்கிற மாதிரி நசுக்கிட்டு போயிருவோம்.
ஏன் அப்படியே ஒரு ஒரு கோடி பேர் ஒரு கோடி பேர் அப்படியே தற்கொலை பண்ணி செத்துருவீங்களா?
ஆஹ் சும்மா இருங்க, ரொம்ப ஓவரா பேசுவீங்க.
இல்ல சார், நீங்க கண்டினியூ பண்ணுங்க, டைவர்ட் பண்ண வேண்டாம்.
ஏன் அவர் கதை விட்டுறாரு, அதை போய் கண்டினியூ
கரெக்டா நீங்க வந்துருங்க சார்.
என்ன கதை விட்டுட்டு
சார்.
சார் நீங்க சொல்றீங்களே சார், இப்ப மாநிலம் முழுக்க எடுத்துக்கிடுவோம், எவ்வளவு பெரியார் சிலைகள் இருக்கு, முழு உருவ சிலை பெரியார் சிலை இருக்கு. அந்த சிலைக்கு ஏற்றவாறு அயோத்திதாசர் சிலையோ ரெட்டமலை சீனிவாசன் சிலையோ
எதுக்குப்பா நாங்க அவங்கள வைக்கணும்? எங்களுக்கு நேரடி தலைவர் இவர் தான், அவர் எங்களுக்கு நேரடி தலைவர் இல்ல.
இல்ல சார். இப்ப நீங்க யாருக்கு யாருக்கு இல்ல நீங்க யாருக்கு அரசு நடத்துறீங்க முதல்ல அது சொல்லுங்க.
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, நான் அரசுக்கு மக்களுக்கு தான் அரசு.
அரசு யாருக்கு நடத்துறீங்க?
இது மக்கள் அரசு, மக்கள் அரசு, மக்களுக்காக நாங்க நாங்க எந்த ஒரு கட்சி யாரு எங்களுடைய முன்னோர்களோ அவங்கள தான் நாங்க கொண்டு வர முடியும்.
அவ்வளவுதான்.
ஆனா அப்ப நடுவுல பொசுக்குன்னு சொல்லிருங்க, திராவிடம் என்ற வார்த்தையை அயோத்திதாசர் பயன்படுத்தியது உங்களால் அயோத்திதாசர் விமர்சனம் செய்ய முடியும்.
ஏன் அதுக்காக பிரிட்டிஷ்காரன் கொடுத்தான் சொன்னா, அதுக்காக பிரிட்டிஷ்காரன் சொல்லுமா?
ஓ, அவங்க எஸ்சி, அப்ப அவங்க எஸ்சின்றதால நான் சொல்ல மாட்டேன்றீங்க அப்படியா?
யுவான் சுவாங்கு கூட தான் சொன்னான். அப்படி இல்லைங்க, யுவான் சுவாங்கர் தான் கூட சொன்னாரு. அதனால யுவான் சுவாங்கையும் சேர்த்து சொல்ல முடியுமா?
ஆமா, ஜப்பான் பிரதமர் சொன்னாரு.
ஜப்பான் பிரதமர் சொன்னாரு, ஜாக்கி சன் சொன்னாரு.
ம்
ஏங்க நீங்க அதாவது நீங்க எதை வேணாலும் எடுத்து பேசுங்க, உண்மையை பேச விடுங்க.
ஐயா ஐயா தயவு செஞ்சு திராவிடம் சொன்னா எரிச்சலா வருது ஐயா வார்த்தை.
அது உங்களுக்கு அது வேற ஒண்ணும் இல்லைங்க, உங்க கோளாறுங்க, உங்க மைண்ட்ல இருக்க உங்க மைண்டோட கோளாறு.
சரி, அதான் சார்.
அதனால அதை செட்டை மாத்துங்க, மைண்ட் செட்டை மாத்துங்க
இல்ல அதான் நீங்க முழுக்க முழுக்க பெரியாரை நீங்க திணிச்சதனுடைய விளைவாகத்தான் இவ்வாறான ஒரு பேச்சை வந்து சீமான் அவர்கள் நிர்பந்தத்தின் பேரால பேசியிருக்காரு.
தம்பி. இந்த பாரு, இது திராவிடத்தினுடைய ஆட்சி.
ம்
நீ உங்களுக்கு நீங்க நாளைக்கு அவர் வந்தாரு நாங்க தமிழனுடைய ஆட்சின்னு சொல்லுங்க, நாங்க ஒன்னும் உங்களை ஒண்ணு ஏன் அப்படி சொல்றீங்கன்னு நாங்க கேட்க போறது இல்ல, சரிங்களா? இப்ப நீங்க நாம் தமிழர்னு கட்சி வச்சிருக்கீங்க, ஏன் நாம் தமிழர்னு கட்சி வச்சீங்க, நாம் திராவிடர் கட்சின்னு பேர் வைமாயிங்கன்னு நாங்க சொல்லல. அவங்க அவங்க ஆட்சி காலத்துல எது எது வைக்கணுமோ வைங்க, உங்களை யாரும் இங்க நாங்க விலங்கு போட்டு பூட்டி வைக்கல. ஆகையினால இது எங்களுடைய ஆட்சி நடக்குது, எங்களுடைய உரிமை, எங்களுடைய தலைவர்களை நாங்கள் முன்னிறுத்துவது எங்களுடைய கடமை.
அதாவது சார் சார் இவங்க
ஒண்ணு பினிஷ் பண்ணிடுவோம். நீங்க திராவிடம்ங்கிறதுக்கு என்ன டெபினிஷன் வரைய இருக்கிறீங்க? ஒன்னு அது பினிஷ் பண்ணிடுவோம் அந்த சப்ஜெக்ட்ல.
இங்க பாரு, இங்க பாரு, இது வந்து திராவிட பூமி. முதல் சூரியன் உதயத்துல இருந்து, ரெண்டாவது இங்க இருக்கக்கூடிய மொழிகள்ல இருந்து, இந்த மக்களுடைய வர்ணங்கள்ல இருந்து எல்லாத்தையும் பிரிக்கிறோம், புரிஞ்சுக்கோ.
ம்
அதுதான் திராவிடம். இந்த திராவிடங்கிறது வந்து
சார் சார் இருங்க சார்.
ஏய் எப்பா சார்,
இங்க பாரு விந்திய,
அதாவது
இதுதான் சார் புது உருட்டாகுது.
இங்க பாரு விந்திய, ஆமா இதெல்லாம் நான் படிச்சதுதான்.
காலம் முதல், அதாவது ஒரு மனிதன் தோன்றியது முதல்.
இங்க பாரு, விந்திய மலைக்கு மேற்கு புறம், விந்திய மலைக்கு மேற்கே இருக்கக்கூடிய, சும்மா இருங்கய்யா, விந்திய மலைக்கு மேற்கே இருக்கக்கூடிய நிலப்பரப்புகள் முழுமையாக திராவிட நாடு, திராவிட மக்கள் தான்.
அது நடிகை விந்தியாவா?
இது நான் சொல்லல, ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்தே வந்த பரம்பரை தான்.
ஆனா ஆனா திராவிட சித்தாந்த உடையவர்கள் காலப்போக்குல இப்ப எப்படி ஆகிட்டாங்க அப்படின்னா ஒரு சித்தாந்த லெவல்ல ஆகிட்டாங்களா இல்லையா?
கண்ணு
திராவிடம் என்றால் சித்தாந்தம், அது என்ன சித்தாந்தம் என்றால் பார்ப்பனியத்திற்கு எதிரான சித்தாந்தம்.
திருட்டு போயிடும்
கண்ணு அது இங்க பாரு, அது என்னிட்ட செல்லாது.
யார் யாரெல்லாம்
என்னை பொறுத்த மட்டும் திராவிடம் என்பது விந்திய மலைக்கு மேற்கு பகுதி முழுமையும் திராவிட நாடு தான்.
ம்
அதுதான் என்னுடைய சிந்தனை.
சார். விந்தியா ஐயா
அது பெரியார் சொல்றாரு, இல்ல இன்னொருத்தர் சொல்றாரு, காரல் மார்க்ஸ் சொல்றாருங்கிறதெல்லாம் பிரச்சனை.
சார், இப்ப நான் கட் பண்ண சொல்லுவேன் சார், எரிச்சலாகுது.
சும்மா இது வந்து ரொம்ப ஓவரா கொலிக்காதீங்க. எங்க நாங்க திராவிடம் சொல்றதுல உங்களுக்கு எங்க வலிக்குது?
இப்போ இருங்க. ஐயோ
உங்களுக்கு எங்க வலிக்குது? எங்க ஆட்சி இருக்கு, நாங்க எங்க ஆட்சியில எங்க தலைவர்களை முன்னிறுத்தாம நாங்க யாரையா முன்னிறுத்துவோம்?
தாராளமா சொல்லிட்டு போங்க. ஆனா தமிழக மக்கள் மீது அதை திணி திணிக்காதீங்க, உங்களுக்குள்ள வச்சுக்கோங்க.
சும்மா யாரு தமிழக மக்கள்னா யாரு?
உங்களுக்குள்ள வச்சுங்கன்னா
நாங்க எங்க எங்களுக்கு ஓட்டு போட்ட மக்கள் அவங்க, எங்க மக்கள் தான் தமிழக மக்கள்.
ம்
என்னைய சொல்லாதன்ற சார், என்னைய சொல்லாதன்னு சொல்லி என் உரிமை தானே.
சும்மா உங்களை சொல்லல, உங்களை சொல்லல, நீங்க தான் கட்சி நடத்திட்டு இருக்கீங்களா?
அந்த மாதிரி தமிழகத்தில் இருக்கிற பல லட்சம் தமிழர்கள் எங்களை திராவிடன்னு சொல்லாதீங்கன்னு சொல்லிட்டாங்க.
உங்க கட்சி நாளைக்கு ஆட்சிக்கு வாங்க சொல்லிட்டாங்கல்ல. அந்த மக்கள் தான் நீங்க தனியா இருக்கீங்கல்ல, தனியா நீங்க வாங்க, ஜெயிச்சு சட்டமன்றத்துக்குள்ள வாங்க, ஆட்சி அமையுங்க, அன்றைக்கு
சார் மட்டும் இல்ல,
அது ஏங்க அது
பேசுவோம்.
சார் மட்டும் ஆட்சேபனை பண்ணல, உங்க
பிரச்சனை இல்லை
சும்மா யாரு கூட வேணாலும் இங்க பாரு, யார் வேணாலும் போகட்டும், எங்க வேணாலும் போகட்டும், ஆட்சிக்கு வந்து இவங்க வந்து எதை வேணாலும் பண்ணட்டும், அது இப்ப நாங்க பேச மாட்டோம், புரிஞ்சுக்கோ.
கூட்டணி கட்சி கூட விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் திருமாவளவன் சொல்லிட்டாரு.
இப்ப எங்க ஆட்சி நடக்குது, நாங்க முன்னிறுத்துறோம், எங்க தலைவர்களை முன்னிறுத்துறதுல உங்களுக்கு என்ன வலிக்குது?
ஐயா, நீங்க முன்னிறுத்துங்க ஐயா, உங்க தலைமையில வச்சுங்க ஐயா.
எங்க வலிக்குது? எது
அந்த மலத்தை தூக்கி உங்கள் தலைமையில் வைத்துக் கொள்ளுங்கள், எங்கள் தலை மீது வைக்காதீர்கள்.
ம் இப்போ பெரியாரோட சிலை அமைக்கப்படுது அல்லவா? யாருடைய வரி பணத்துல நீங்க வைக்கிறீங்க?
எது அரசு அரசு
வரி பணத்தை தானே வைக்கிறீங்க.
அரசா
பணம்.
ஆமா, அப்ப அந்த
அரசு பணம்னா
ஆமா,
முக்கியத்துவம் இருந்தது தமிழர்களோட முன்னோடிகளுக்கும் கொடுக்கணுமா இல்லையா?
ஏய் இப்ப ரெட்டமலை சீனிவாசனுக்கு நாங்க வந்து இப்ப மணிமண்டபம் கட்ட போறோம். டெண்டர் கொடுத்தாச்சு.
எப்போ எத்தனை வருஷம் கழிச்சு?
டெண்டர் கொடுத்தா எத்தனை வருஷம்னா என்ன?
அறுபது வருஷம் கழிச்சு.
எந்த எத்தனை வருஷம்னா என்ன?
ஐயோ நீங்க கட்டாதீங்க. நீங்க கட்டினா அந்த மணிமண்டபமே வந்து அது வந்து கரெக்ட் ஆயிடும்.
ஆக அட போங்க சார், நீங்க வேற.
கரெக்ட் ஆயிடும்ன்றாரு.
எது இவரை இவரை ஹைகோர்ட்ல கேஸ் போட்டு
கரெக்ட் ஆயிடுமா?
அந்த சித்தாந்தமே
மண்டபம் கட்டக்கூடாதுன்னு சொல்லி சொல்லு.
இல்ல அவரு சந்தோஷ முதல் சந்தோஷப்படுறாரு, ஒரு ஆறுதலுக்காக சந்தோஷப்படுவார் சார்.
வந்து ஒரு மாதிரியா பார்க்கப்படுது
ரெட்டமலை சீனிவாசன் நீங்க வந்து கட்டுனீங்கன்னா, ஆனா அதுல ஏதாவது உள்நோக்கம் இருக்குமான்னு சார் சந்தேகிக்கிறாரு.
உள்நோக்கம் எங்களுக்கு எதுக்கு?
ம் இல்ல நீங்க எல்லாம் வாக்குகள்
உள்நோக்கம் வெளிநோக்கம் எங்களுக்கு என்ன இருக்கு? இங்க
சார்.
தானே செய்வீங்க.
பாரு, ரெட்டமலை சீனிவாசன் ஒரு நல்ல ஒரு அரசியல்வாதி,
திரு பாருங்க
சீர்திருத்தவாதியா?
சீர்திருத்தவாதி தான் ஒரு ரெட்டமலை சீனிவாசன்.
சரி.
பாருங்க திருவள்ளூர்
அவருக்கு காலம் கடந்து ஒரு காரியத்தை செய்வதற்கு எங்க முதல்வர் முன்னு வந்திருக்கார், அவ்வளவுதான்.
பாருங்க திருவள்ளூருக்கு செலவு வச்சாங்க.
ம் ம் ம்
எல்லாரும் திருவள்ளூருக்கு செலவு வச்சாங்க வச்சாங்க. திருவள்ளூரோட ஒரிஜினல் அந்த காலத்தில் வரையப்பட்ட படத்துல என்ன இருக்கும்? என்ன சார் இருந்தது? ஒரு பூணூல் இருந்தது.
பூணூல் இருந்துச்சா?
வேற என்ன?
அது ஒரு பாப்பா வரைஞ்ச படமா இருக்கும், அதனால பூணூலை போட்டிருப்பேன்.
இருங்க. முந்தி பிறந்தவனா முப்பது தரித்தவனா சங்கு
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
சங்கு தெலுங்கண்ணா. ஓகேவா?
வேண்டாம், அப்படியெல்லாம் வேண்டாம்.
சந்தோஷமா? இல்ல இல்ல மாத்திப்போம்.
அதாவது இது இதுல இவர் இப்ப பாடின பாட்டு இந்த டெத்துக்கு போய் சுடுகாட்டு வாசல்ல அந்த பிரேதம் போகும்.
சங்கு தெலுங்கண்ணா,
அந்த பிரேதம் போகையில ஒரு சங்கு சேகண்டி அடிச்சுக்கிட்டு அங்க பாடுற பாட்டு தான் அது.
அதாவது ஹரிச்சந்திரன் பாட்டை யாரு?
அதான் ஹரிச்சந்திரன் பாட்டு, அதை பாடுவாங்க சரியா? அந்த பாட்டை தான் பாடுறாரு ஹரிச்சந்திரன்.
ஹரிச்சந்திரன் யாரு?
உங்க சொந்தக்காரர் தான், யாரு இல்லைன்னா?
இப்படி மாத்திடலாம். சங்கு தெலுங்கண்ணா சாதியில் மூத்தவன் மாத்திக்கலாமா?
நான் வேண்டாம் ஐயா, எங்களுக்கு அது வேண்டாம் ஐயா, நீங்களே வச்சுக்கோங்க.
ம் இல்ல தமிழ் தேசியவாதிகள் அதை ஏற்றுக்கொள்கிறார்களா? அவர் பூணூல் அணிய அணிந்திருக்க வேண்டும் அப்படின்ற விஷயத்துல?
ஆமா சார்.
இவர் பூணூல் போட்டிருக்காரா?
சார் பறையர்ல பல பேர் பூணூல் போட்டிருக்காங்கல்ல.
போடுவாங்க போடுவாங்க போடுவாங்க.
இப்போ நம்ம அந்த கால வழக்கத்துல விட்டுட்டு இறப்பு இல்ல நல்ல காரியம் அந்த காரியம்
ஆனா இதுவரை திரு சீமான் அவர்களோ இல்ல தமிழ் தேசியவாதிகளோ அதை ஆட்சேபனை செய்தது போல் நமக்கு பெருசா தெரியலையே.
சார், அவ நம்ம ஏன் சார் எல்லாத்தையும் போய் சீமான் கிட்டே கேட்டுக்கிறீங்க?
இல்ல சொல்றேன், அவர் தமிழ் தேசியத்துல ஒரு பெரிய முகமாக இருக்காரு.
பறையர்கள் பூணூல் போட்டிருந்தோம், இது வரலாற்று உண்மை.
சரி.
அதே மாதிரி ஞான வட்டியால நாங்க பூணூல் போட்டது வருது. ஒரு மாறாக்கு மாதிரி ஒன்று போட்டு விட்டுருக்கோம் தெரியுமா? அது எதுக்கு? அது
ஓ, பூணூலை மறைக்கிறதுக்கா?
பூணூலை மறைப்பதற்கு போடப்பட்ட சதி அது.
இல்ல, அதாவது இந்த படத்தை யார் வரைஞ்சா?
ம்
சரி, நான் என்ன சொல்றேன், இருங்க இருங்க
இருங்க சார், இந்த படத்தை யார் வரைஞ்சா? இந்த படம் எங்க இருந்து வந்துச்சு, எப்படி வந்துச்சு?
சார். இப்போ இருங்க இருங்க
இல்ல அதுவே ஒரு கற்பனையாக ஒரு வரலாற்று ஆசிரியர் சார்.
ஆஹ்
இருங்க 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 இருங்க.
ம்
இப்போ இறப்புலாம் நீங்க பாக்குறீங்களா, ரோட்ல போறீங்களா, ஒரு ஒரு காடா துறையில ஒரு வேட்டி கட்டிருப்பான்,
ம் ம்
உடம்புல என்ன இருக்கும் பாத்துருக்கீங்களா இல்லையா?
ம் ம்
அதெல்லாம் உங்களுக்கு கண்ணுல தெரியாது.
அவர் முஸ்லீம், அவர் எப்படி பாப்பாரு?
ரோட்ல பாத்துருப்பாங்க இல்லையா?
ரோட்ல பிரேதத்தெல்லாம் பார்க்க மாட்டாங்க.
இல்ல நூ நூல் அணிந்திருக்குமா? ம் ம் ம்
ஆஹ் அப்போ அப்போ அந்த இறுதி கட்டத்துல இப்ப போடுறோம். முன்னாடி எல்லாரும் போடுங்க சார். நீங்க பூணூல்னு உடனே பூணூல்லாம் யார் போட சொல்லுங்க சொல்லுங்க.
இப்போ நீங்க பறையர் சமூகம் போடுறாங்க, அதே போல பார்ப்பனர் சமூகம் போடுது.
வேற உங்களுக்கு அந்த செட்டியாரு, கோனாரு,
எல்லாரும் எல்லாம் போடுவாங்க போடுவோம்.
ம்
முதலியாரு, இவங்க போ ஆச்சாரி இவங்க போடுறதெல்லாம் தெரியல, பூணூல் இல்ல.
ம் இல்ல கல்யாணத்துக்கு முன்னாடியும் போட்டுட்டு கொஞ்ச நேரம் எடுத்து.
சாதாரணமா சாதாரணமா தமிழகத்துல ஆச்சாரி, கோனாரு, நகை செட்டியார், நகை பண்றவரு, தச்சு வேலை பண்றவரு, இந்த மாதிரி பல பேர் பூணு செட்டியாரு எல்லாரும் பல பேர் பூணூல் போடுறவங்க தான்.
ம்
இதுக்கு என்ன சொல்ல வரீங்க?
ம் இப்ப நீங்க இப்ப பிற சாதியினர் பூணூல் போடுறதுக்கும் பிராமணர்கள் பூணூல் போடுறதுக்கும் சமம்ங்கிறீங்களா?
அது நான் அதுக்குள்ள போல, நாங்க போட்டிருந்தோம் பூணூல், அவ்வளவுதான்.
அதான் சார், அதான் கேட்குறேன், இது சமம்ங்கிறீங்களா நீங்க?
ம் ஆமா, ஏன் சமம்னா
சமமா? சமமான்னு கேட்குறேன். எல்லாம் எந்த டிஸ்கிரிமினேஷனும் இல்லாம அது எல்லாரும் நீ நானும் ஒண்ணுதான் அப்படிங்கிற லெவல் தான் பூணூல் போடப்படுதா நான் கேட்குறேன் சாதாரண.
நாங்க போட்டிருந்தோம், அவ்வளவுதான்.
ம்
நீ ஏன் என்ன தனியா பாக்குற?
இல்ல ஏன் நான் ஏன் இந்த கேள்வி கேட்கறேன் அப்படின்னா, ராஜீவ் ராகுல் காந்தி அவர்கள் இது காட்டும் பொழுது இதே டிபேட்ல நீங்க சொன்னீங்க, இப்ப நான் காட்டுறதுங்கிறது வேற, ராகுல் காந்தி இப்படி காட்டினாரா அவர் ஆதிக்கத்துல காட்டுறாருல அப்படின்னு நீங்களே பதிவு செஞ்சீங்க, அதனால கேட்கிறேன்.
ம் ஆமா, ஏன்னா அவர் ஏன்னா அவர் சொன்னாரு நான் சுத்த பிராமணர்னாரு, புரியுதா?
ம் ம் ம்
சுத்த பிராமணர் அவர் சொன்னாரு.
சரி, அப்போ அது இதுதானே சார்?
சார் எங்க ஆதிக்கம் இருக்கிறதோ அதை தான் சார் நம்ம எதிர்க்கிறோம்.
அதான் சார், அது அதுக்கு அது ஆதிக்கம் தானே அது?
எது?
ராகுல் காந்தி அவர்கள் வந்து ஆதிக்கம் தான்.
ஆமா, ஆதிக்கம் தான்.
ம் ஸோ அந்த ஒருவர் ஒரு பிராமணரா இருக்கக்கூடியவர் இல்ல இல்ல சார், நான் தெளிவுக்காக கேட்கிறேன்.
இப்ப நான் போடுறதா இல்ல இல்ல நான் நான் போடுறது ஆதிக்கம் சொல்ல வரீங்களா நீங்க?
ஒரு பிராமணர் ஒருவர் ஆதிக்கத்திலே நான் பாருங்க நான் பாருங்க இந்த பிராமணர் அப்படின்னு ஒருத்தர் காட்டினார் அப்படின்னா அது ஆதிக்கத்தினுடைய பெயரால் காட்டுவதுதான் அப்படின்னு உங்களுடைய கருத்து.
ஆமா ஆமா.
அதுதான் கேட்டுட்டேன், வேற ஒன்றும் இல்லை. ம்
நீங்க அதுல இருந்து என்ன அர்த்தம் வேணாலும் எடுத்துக்கங்க, அவ்வளவுதான்.
ம் இல்ல அது மக்களுக்கு புரிஞ்சு புரிஞ்சு புரிஞ்சுப்பாங்க.
ம்.
ம் ஓகே சார்.